வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, உங்கள் மொபைல் வந்து சீக்கிரமே வந்து battery வந்து குறையுது அப்படின்னு சொ பார்த்துருப்பீங்க. அந்த battery எதனால் குறையுதுன்னா நிறையா காரணம் இருக்குது. அதில் ஒரு காரணம் என்னென்னா, உங்களோட மொபைலில் ஒரு ஒரு அப்ளிகேஷன் நீங்கள் ஓப்பன் பண்ணி ஒர்க் பண்ணிகிட்ருப்பீங்க. அதை வந்து ப்ராப்பராக நீங்கள் க்ளோஸ் பண்ணி ஃபோர்ஸ் ஸ்டாப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அது வந்து பேக்ரவுண்டில் வந்து ரன் ஆகிட்டே இருக்கும். அந்த மாதிரி ரன் ஆகும்போது உங்களோட battery வந்து சீக்கிரமாக குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த அப்ளிகேஷன் எப்படி நம்ம ஃபோர் ஸ்டாப், அதாவது ஃபோர் ஸ்டாப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை யூஸ் பண்ணி எப்படி நிப்பாட்டலாம் நம்ம பார்க்க போகிறோம். அதை வந்து நீங்கள் வந்து உங்கள் மொபைலில் எந்த ஆப்புமே யூஸ் பண்ணாமல் நீங்கள் போய் ஸ்டாப் பண்ணலாம். ஆனால் அப்படி ஸ்டாப் பண்ணும்போது வந்து உங்களுக்கு வந்து ஒவ்வொரு அப்ளிகேஷனையும் தனித்தனியாக ஒவ்வொன்றா தான் நீங்கள் ஸ்டாப் பண்ண முடியும். அதை ஃபஸ்ட்டு இப்போ பார்ப்போம். உங்கள் மொபைலில் செட்டிங்ஸ் போங்க, ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். டவுன்லோடுன்னு இருக்குது, ரன்னிங்குன்னு இருக்குது, ஆளுன்னு இருக்குது. இதில் வந்து நீங்கள் வந்து இந்த ஆல் அப்படின்ட்டு இருக்கிறதுல வந்து ஏதாச்சும் ஒரு அப்ளிகேஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணும்போது இங்கே ஃபோர் ஸ்டாப்புன்னு இருக்குது பார்த்தீங்களா, டிசேபிள் அன்இன்ஸ்டால். இந்த ஃபோர் ஸ்டாப்புன்றது விசிபிளாக இல்லை, இந்த அப்ளிகேஷன் வந்து ஆஃபில் இருக்குது, இது ரன் ஆகலைன்னு அர்த்தம். இப்போ வேறு ஏதாச்சும் அப்ளிகேஷன் பார்ப்போம். இப்போ ஃபேஸ்புக் போகிறேன் நான். இப்போ இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஸ்டாப்புன்னு இருக்குது, அதாவது விசிபிளில் இருக்குது. இப்போ இந்த அப்ளிகேஷன் வந்து பேக்ரவுண்டில் ரன் ஆகிட்ருக்கும். ஆனால் அது நமக்கு தெரியாத, நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம்னு நினைப்போம். க்ளோஸ் பண்ணாலும் வந்து ப்ராப்பராக வந்து சில அப்ளிகேஷன் வந்து க்ளோஸ் ஆகிருக்காது. இந்த மாதிரி வந்து ஃபோர் ஸ்டாப்புன்றதை வந்து ப்ராப்பராக நீங்கள் க்ளோஸ் பண்ணால் மட்டும்தான் அது பேக்ரவுண்டில் ரன் ஆகாது. இந்த மாதிரி பேக்ரவுண்டில் நிறைய அப்ளிகேஷன் ரன் ஆகிட்டு இருக்கும்போது உங்கள் battery வந்து அதிகமாக குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை வந்து இப்படி இந்த ஃபோர் ஸ்டாப்புன்னு இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா, கிளிக் பண்ணி ஓகே கொடுத்துட்டிங்கன்னா அந்த அப்ளிகேஷன் வந்து நின்றோம், அதாவது பேக்ரவுண்டில் ரன் ஆகாது. இதை வந்து ஒவ்வொரு அப்ளிகேஷனாக நீங்கள் போய் பண்ணிக்கிட்டு இருக்கணும் ஆப் ஆப்ஸில் போய். இதை வந்து நீங்கள் வந்து ஒரே டைமில் ஒரு சிங்கிள் கிளிக்கில் வந்து எல்லா அப்ளிகேஷனையும் ஃபோர் ஸ்டாப் பண்ணால் அதுக்கு ஒரு தனி ஆப்ஸே இருக்குது. அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி நீங்கள் பண்ணலாம். அதுக்கு அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் play store போங்க, ஷட் ஆப்புன்ட்டு ஒரு app இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். இப்படி ஷட் ஆப்புன்ட்டு டைப் பண்ணிட்டு இந்த மாதிரி வந்து பிளாக் கலரில் ஒரு எல்லோ கலரு சர்க்கிள் மாதிரி இருக்கும், அதில் ஷட் ஆப்புன்னு போட்டிருக்கு. ஷட் ஆப் ரியல் battery சேவர்ன்ட்டு அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு app வந்து ஓப்பன் ஆகும், இந்த லோகோ போட்டு. இப்போ இதில் வந்து அன்இன்ஸ்டால் ஓப்பன் இருக்குது. நான் ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணியிருந்தனால வந்து அன்இன்ஸ்டால் ஓப்பன் கேட்குது. இப்போ நீங்கள் வந்து இதை வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் கொடுத்துருங்க. ஓப்பன் கொடுத்ததுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இதுவே காமிக்கும், ஃபைவ் அப்ளிகேஷன் ரன்னிங் இன் பேக்ரவுண்டுன்னு இங்கே இருக்குது. இப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஷட்டுன்ட்டு ஆப்ஷன் இருக்குது சென்டரில், அதை வந்து நீங்கள் ஒன்ஸ் ப்ரெஸ் பண்ணால் போதும், ஒரு சிங்கிள் கிளிக் கொடுத்தா போதும், அந்த ரன்னிங் அப்ளிகேஷன் எல்லாமே ஒவ்வொன்றும் க்ளோஸ் ஆகிட்டே வரும். நீங்கள் அதை பார்க்கலாம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு அப்ளிகேஷனும் நீங்கள் பேக்ரவுண்டில் ரன் ஆகிறதெல்லாம் க்ளோஸ் ஆகும். இது மூலமாக நீங்கள் வந்து ஒவ்வொரு அப்ளிகேஷனையும் நீங்கள் போய் வந்து தனித்தனியாக க்ளோஸ் பண்ணாமல் ஒரு சிங்கிள் ஆப்பை வச்சு எல்லாத்தையுமே ஒரே டைமில் க்ளோஸ் பண்ணிடலாம். இதுக்காக app யூஸ் பண்ணுறோம். இதனால் உங்களோட battery வந்து சீக்கிரமே குறையிறதுக்கான வாய்ப்புகள் வந்து குறைவு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்களை கருத்துக்களை தெரிவிங்க. கண்டிப்பாக கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை தமிழ் விசேஷ் சேனலுடன் இணைந்திருங்கள்.